தூய்மை பணியை தனியாருக்கு தர தடையில்லை. சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. பெருநகர சென்னை மாநகராட்சியின் ஐந்து மற்றும் ஆறாவது மண்டலங்களில் தூய்மை பணிகளை தனியார் நிறுவனத்துக்கு ஒப்பந்தம் வழங்கி கடந்த ஜூன் பதினாறாம் தேதி மாநகராட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனை எதிர்த்து ரிப்பன் பில்டிங் அருகில் தூய்மை பணியாளர்கள் பதிமூன்று நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதற்கிடையில் தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்கக்கூடாது என உழைப்போர் உரிமை இயக்கம் சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கு விசாரணையில் இரண்டாயிரம் தூய்மை பணியாளர்களின் வேலை பறிபோகும் என கூறப்பட்டிருந்தது. தமிழக அரசு சார்பில் தூய்மை பணியாளர்கள் வேலையிழக்க மாட்டார்கள், ஒப்பந்தக்காரர்கள் மூலமாகவே பணி தொடரும், ஊதியம், இன்சூரன்ஸ், பி எஃப் போன்ற அனைத்து சலுகைகளும் வழங்கப்படும் என கூறப்பட்டிருந்தது. இந்நிலையில் அனைத்து தரப்புகளையும் விசாரித்த நீதிமன்றம் மாநகராட்சியின் தீர்மானத்தில் தலையிட முடியாது, தூய்மை பணியாளர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் என்ற நிலை தற்போது இல்லை, எனவே தூய்மை பணியை தனியாருக்கு தர தடையில்லை என்று தீர்ப்பளித்தது. இதுபோன்ற சட்ட ரீதியான தகவல்களை அறிந்து கொள்ள ஐகான் லீகலுடன் இணைந்திருங்கள்.